Welcome to Shree tamil kathai neram. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி கண் இல்லாதவன் தந்த வெளிச்சம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். தன் கையில் இருந்த பெண்ணின் புகைப்படத்தை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தான் ராமு. அவன் முகத்தில் அதிருப்தி ஆக்கிரமித்திருந்தது. இதுவரை கிட்டத்தட்ட 15 பெண்களையாவது பார்த்து விட்டான். எதிலும் திருப்தி அடைந்த பாடில்லை. கண்கள் அழகாக இருந்தால் மூக்கு எடுப்பாக இல்லை, மூக்கு நன்றாக இருந்தால் வாய் சரியில்லை என்று ஏதாவது ஒரு குறையை சொல்லி நிராகரிப்பது அவனுக்கு வாடிக்கையாக போய்விட்டது. அவனது எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவளாக அருகில் வந்த அவன் அம்மா, என்னடா இது, உன்னை திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே, அப்படி என்ன அந்த ஃபோட்டோவில் உத்து உத்து பார்க்குற? நான் நேர்லேயே பார்த்துட்டேன், பொண்ணு ரொம்ப அழகா கிளி மாதிரி இருக்கா என்றாள் சலிப்புடன். இப்படித்தான் ஒவ்வொரு பெண்ணையும் நல்லா வர்ணிச்சு அழைச்சிட்டு போற, அங்கே போனா பார்க்க சகிக்கல என்ற மகனை கவலையுடன் பார்த்தாள் அவள். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இருக்கணும்னா கோயில் சிலையை தான் தூக்கிக்கிட்டு வந்து தாலி கட்டணும். மனுஷங்கன்னா ஏதாவது குறை இருக்கதாண்டா செய்யும். அழகை விட மனசு தான் முக்கியம். அது நல்லா இல்லைன்னா வேற எது இருந்தா என்ன என்றவளை கோபத்துடன் பார்த்தான் அவன். அதுக்காக மனசுக்கு பிடிக்காத பொண்ணை கட்டிக்க சொல்றியா? மனசு கொஞ்சம் மாத்திக்கோன்னு தான் சொல்கிறேன். இப்போ நாம் பொண்ணு பார்க்க போகிற இடம் ரொம்ப நல்ல குடும்பம். அடக்க ஒடுக்கமாக அந்த பொண்ணும் பார்க்க ரொம்ப லட்சணமாக இருக்குது. நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. பெண் நன்றாகத்தான் இருந்தாள். அம்மாவின் அருகில் பூனை போல உட்கார்ந்திருந்த ராமுவை பெண்ணின் பெற்றோருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. ராமுவின் பெற்றோருக்கும் பூரண திருப்தி. பெயர் என்னம்மா என்று கேட்டாள் அம்மா. நித்யா என்று வெக்கம் அடைந்தவளின் குரலில் பதட்டம் இருந்தது. பொண்ணு அம்சமா இருக்கு என்று அப்பா மெதுவாக அவன் காதில் சொல்ல, ம் என்றான் ராமு சுரதை இல்லாமல். என்னடா சரின்னு சொல்லிடலாமா என்று காதில் கிசுகிசுத்த அம்மாவிடம், இப்போ ஒன்றும் சொல்லாதே, வீட்டில் போய் முடிவு பண்ணிக்கலாம் என்றான் அமர்த்தலான குரலில். மறுநாள் அலுவலகத்துக்கு வந்த ராமுவை நண்பர்கள் சூழ்ந்து கொண்டனர். என்னடா ஆச்சு பொண்ணு பார்க்க போன விஷயம்? ராமு மென்று விழுங்கினான். பெண் நல்லா தான் இருக்கா, ஆனால் நிறம்தான் கொஞ்சம் கம்மி, அதுதான் யோசனையாக இருக்கு. இதை பாரு, இப்படி ஒவ்வொரு பெண்ணாக நீ கழிச்சிட்டு இருந்தேன்னா இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் ஆகாது. அது சரி, ஐயா மட்டும் ரொம்ப மன்மதன்னு நினப்பாக்கும் என்று எரிச்சல் அடைந்தான் சரவணன். மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பிடிக்கணும்ல.
அது சரி, உனக்கு மட்டும்தான் மனசு இருக்கு, அந்த அப்பாவி பெண்ணுங்க எல்லாம் வெறும் ஜடம், அப்படிதானே? டேய், நிராகரிப்போட வலி என்னன்னு மொத்தத்தில் தெரிஞ்சுக்க. சந்தைக்கு கொண்டு வந்த வாயில்லா ஜீவன் மாதிரி பேசவும் முடியாம தனக்குள்ளேயே அழுகிற அந்த ஊமை ரணத்தோட வேதனை தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் விளையாட மாட்டேன். நீ எல்லாம் திருந்தணும்னா இந்த சமுதாய அமைப்பே மாறணும் என்று பொரிந்து தள்ளிய சரவணன் அங்கிருந்து நகர முற்பட்டான். அப்பொழுது ஐயா என்ற குரல் கேட்க எல்லோரும் திரும்பி பார்த்தனர். ஒரு ஓரமாக உட்கார்ந்து நாற்காலிக்கு ஒயர் பின்னிக் கொண்டிருந்த நல்லசிவம்தான் அழைத்தார். வழக்கமாக அவர்களது அலுவலகத்திற்கு வருபவர்தான். எல்லோரிடமும் நல்ல பழக்கம் இருந்தது. வயதிலும் மூத்தவர் என்பதால் அவர் சலுகை எடுத்துக்கொண்டு பேசுவதை யாரும் தவறாக எடுத்துக்கொள்வதில்லை. ஐயா, நான் கண்ணில்லாத குருடன். ஆனா நீங்க கண் இருந்தும். யார சொல்றீங்க என்று ராமு நெற்றியை சுருக்கினான். உங்களைத்தான் சொல்கிறேன் தம்பி, கோவிச்சுக்காதீங்க. என்னோட மனைவி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. எனக்கு கல்யாணம்னு நிச்சயம் செய்தப்ப கண்ணுள்ளவங்க அவ ரொம்ப அருவருப்பா இருப்பான்னு என் காது படவே சொல்லியிருக்காங்க. எனக்கு அழகுனா என்னதுன்னு தெரியாது, அகோரம்னா என்னன்னு தெரியாது. ஐயா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ மனசுதான். நான் அவளை ஒரு மனைவியாக மட்டும் நினைக்கல, ஒரு தாயாகவும் நினைக்கிறேன். ஒரு நாள் அவள் படுத்துட்டான்னா அன்னைக்கு எனக்கு உலகமே பயங்கரமாக தோணுது. அவ காட்டுற அன்பு தான் எனக்கு கண். நேசிக்க பழகிட்டோம்னா அப்புறம் அழகு ஏது, அவலட்சணம் ஏது? ஏதோ இது இந்த குருடனுக்கு தெரிஞ்ச பாடம், அதை சொல்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க என்று நிறுத்திய நல்ல சிவம் தன் பின்னல் வேலையில் மும்முரமானார். இரவு சிந்தனையில் அமர்ந்திருந்த ராமு அருகில் வந்த அம்மா, ஏண்டா உனக்கு அந்த பொண்ணு பிடிக்கலன்னா விட்டுடு, அதுக்கு போய் மனசை குழப்பிக்காத என்றாள் பரிவுடன். இல்லம்மா, எனக்கு அந்த பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, சரின்னு சொல்லிடுங்க என்று அவசரமாக சொன்னவனை வியப்புடன் பார்த்தாள் அவள். மீண்டும் இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.